செலவு முகாமைத்துவத்தின் போது அதிகாரிகள் உரிய பொறுப்புடன் செயலாற்ற வேண்டும். வரையறுக்கப்பட்ட நிதி கட்டமைப்புக்குள் இருந்தாலும் அபிவிருத்தி மற்றும் மக்களின் தேவைகளை அறிந்து கொண்டு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருப்பதால் அந்த நிதியை வினைத்திறனாகவும் பயனுள்ள மற்றும் நியாயமான முறையில் பயன்படுத்துவது அரசாங்க அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கிடையில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அதன்படி செலவு முகாமைத்துவத்தின் போது அரசாங்க அதிகாரிகள் உரிய பொறுப்புடன் செயலாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அரசாங்க சேவைகள் தொடர்பில் மக்கள் மத்தியில் நல்லதொரு எண்ணம் காணப்படவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசு சேவைக்குள் காணப்படும் வினைத்திறனின்மையே அதற்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டினார். அதேபோல் அரச ஊழியர்களிடையே காணப்படும் திருப்தியின்மையே வினைத்திறன் இல்லாமைக்கு காரணமாக அமைந்துள்ளதெனவும் அந்த பிரச்சினைகளை தீர்த்து அரசு சேவையின் வினைத்திறனை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவை உள்ளிட்ட அரசியல் அதிகார தரப்பும் செலவுகளை குறைத்திருக்கும் நிலையில் அரசு நிறுவனங்களின் நிர்வாக செலவை குறைத்தல் மற்றும் விரயத்தை குறைத்தல் என்பன அரசு சேவையின் பொறுப்பாகும் என்றும் கூறினார். அரசு சேவையின் செலவுகளை குறைப்பதற்காக அரசாங்க அலுவலகங்கள் அனைத்தும் அரசாங்க கட்டிடங்களுக்கு கொண்டு வருதல், அதிக பராமரிப்பு செலவுடன் கூடிய வாகனங்களை மார்ச் மாதமளவில் ஏல விற்பனை செய்யும் திட்டம், பாவனை செய்யாத அலுவலக உபகரணங்களை ஒதுக்குதல், மூடப்பட வேண்டிய நிறுவனங்கள், ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய நிறுவனங்கள் மற்றும் அரச தனியார் கூட்டுணைவுக்கு வழங்க வேண்டிய நிறுவனங்களை அறிந்து கொண்டு அதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
மகா சிவராத்திரி தினத்தன்று லிங்கோத்பவ கால விசேட பூஜைகள் யாழ்ப்பாணம் நாவற்குழி திருவாசக அரண்மனையிலிருந்து நமது டிவியில் நேரலையாக.